நீங்கள் எந்த ஊருங்கக்கா?
சத்திரக்குடி
உங்கள் பேர் சொல்லிடுங்கக்கா.
பரமேஸ்வரி.
இப்போ நேற்று என்னக்கா நடந்துச்சு?
சரி,
நேற்று வந்து காலையில் எங்கள் சமுதாயத்தில் இது இளஞ்சமூரில் வந்து இளமனூரில் வந்து எங்கள் சமுதாய மக்களை வந்து அடித்து துன்புறுத்தியிருக்காங்க இன்னொரு சாதியினர்.
இளமனூர்.
அதை வந்து என் போலீஸ் வந்து எந்த இதுவும் இல்லாமல் இருந்ததை சமுதாய தலைவர் வந்து எங்கள் தெய்வத்தை வந்து அந்த பேனரெல்லாம் கிழிச்சு அடித்து உடச்சிருக்காங்க.
இருங்க.
உடச்சி எங்கள் சமுதாய மக்களையே அடித்து துன்புறுத்தி மண்டையெல்லாம் உடச்சி அங்கே கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வந்து காவல்துறை சேர்த்துருக்கு.
பார்த்து இது
சம்பவம் நடக்கையில் நடந்திருக்கையில் எல்லா அதிகாரிகளும் அங்கே இருந்திருக்காங்க. இருந்துமே அந்த எங்கள் மக்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே எடுக்கலை, நடவடிக்கை எடுக்கலை. ஆஸ்பத்திரியில் தான் கொண்டு போய் சேர்த்து அட்மிஷன் பண்ணாலே தவிர அவங்களுக்கு வந்து சரி நம்ம கேட்டுக்கிடுவோம் என்னன்னு இந்த இன்னொரு தரப்பு மக்கள்கிட்ட வந்து அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே எடுக்காமல் இருக்கவும் அதை கண்டித்து தான் நைட்டு ஒம்போதரை போல் இங்கே சத்திரக்குடியில் வந்து பசுமறியல் பண்ணோம். அந்த பசுமறியல் அப்போ ஒரு இங்கிட்டு ஒரு பத்து வண்டி அங்கிட்டு ஒரு பத்து வண்டி நின்றுச்சு. இது வந்து காவல்துறையும் பார்த்துக்கிட்டு தான் நின்றுச்சு. ஆனால் காவல்துறை எதுவுமே சொல்லலை. எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொன்னாலும் ஒழிய ஏன் சரி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பேசியிருக்கோம் எதுவுமே சொல்லலை. சொல்லாமல் இருக்கவும் யாருமே வந்து ஒரு சமுதாயத்தில் ஒருத்தருக்கு பிரச்சனை நடந்தால் எல்லாரும் கேட்கக்கூடியது தான். இதை கேட்டதுனால எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொன்னப்போ எல்லாரும் எந்திரிக்கப்போ பஸ்ஸு அங்கிட்டு இங்கிட்டு போனப்போ இன்னொரு பஸ்ஸு ஒரு சமுதாயத்தில் இன்னொரு அதாவது மாற்று சமுதாயத்துக்காரங்க கார் வந்திருக்கு. கார் வந்த உடனே எங்களை மோதுற மாதிரி வந்தோடனே இவங்க எந்திரிச்சு வந்து அந்த காரை வந்து தடுக்க தடுத்த உடனே அவங்க இந்த பயலுக்கு மேலே ஏற்றுறது மாதிரியே வரவும் தடுத்திருக்காங்க. தடுத்ததுனால அந்த காது கார் வந்து சேதமாயிருக்கு. இதையும் காவல்துறை பார்த்துட்டே தான் இருந்திருக்கு. என்ன சார் நாங்கள் உட்காந்துருக்கோம் இப்படி இந்த கார் வருது கேளுங்கன்னு சொன்னாக்க அது காவல்துறை எதுவுமே கேட்கல. இதனால பஸ்ஸை வந்து மறியல் பண்ணி காவல்துறை வந்து நீங்கள் போங்க நீங்கள் போங்கன்னு வந்து எங்களை தான் சொன்னாங்களே ஒழிய அந்த காரை ஏற்ற வந்த அந்த இன்னொரு சமுதாயத்து மாதிரி யார் எதுவுமே சொல்லலை. இதனால ஆத்திரம் அடைஞ்சு ஏதோ த நடந்திருந்திருக்கு. கா நைட்டு ரெண்டரை போல் எல்லார் வீட்லேயும் ரெண்டு வீட்டை உடச்சி ரெண்டு பயல்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த உடச்சதை பாருங்க. இது வந்து இது எங்கள் வீடு, எங்கள் வீடு மெயின்லேயே இருக்குது. இந்த கதவை பூட்டி இருந்தேன், பூட்டை உடச்சி அந்த உள்கதவை உடச்சி நான் நான் வந்து ஊருக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டேன்.
நான் மட்டும்தான் படுத்திருந்தேன்னு சொல்லு.
இந்த பூட்டை உடச்சி உள்ளே உடச்சி இந்த கதவை வந்து இப்படி உடச்சிருக்காங்க. அடைச்சி வீட்டெல்லாம் உடச்சி அந்த பயலுகளை கூட்டிகிட்டு போய் துன்புறுத்தி போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
அடிச்சு இழுத்து
அடித்து இங்கேருந்தே இழுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் தமிழ்நாடு அரசு எங்களுக்கு என்ன செய்ய போறீங்க? இல்லை எங்களை இப்படியே தான் நீங்கள் நடத்துறீங்களா? இல்லை கேட்குறீங்களா? இல்லை இந்த மக்களை வந்து இப்படியே தான் கொண்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஏதாவது நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் ச தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ணணும். எங்கள் தேவேந்திர குல மக்களுக்கு வந்து இது தகுந்த நடவடிக்கை எடுத்து என்னன்னு சொல்லேன்னா நாங்கள் சட்டமன்ற தொகுதியை வந்து நாங்கள் புறக்கணிச்சிருவோம். நாங்கள் ஓட்டெல்லாம் போட மாட்டோம் யாருக்குமே. ஓட்டு போடுறவங்க போட்டு ஜெயிச்சுக்கிறட்டும். நாங்கள் யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம். எங்கள் ஏரியாவுக்குள்ள வந்து எங்கள் சமுதாயமே யாருமே ஓட்டு போட மாட்டாங்க.
சமுதாயமே போடாதுன்னு சொல்லு.
இது இதுல வந்து காவல்துறை வந்து ரொம்ப உடந்தையா இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த வீடு இந்த வீடு இந்த வீடுன்னு எல்லாமே காட்டுனதே காவல்துறை தான்.
இளமனூர்ல நடந்த சம்பவத்தை கேட்க கூடாதான், இந்த பசுமரச்சதை மட்டும் வேகமா பேசுறாங்க. அதுக்கு மட்டும் நம்மளுக்கு நடவடிக்கை இல்லையா? அப்ப அந்த நடவடிக்கை எடுத்து அங்க அந்த சமுதாயம் அங்க பேசியிருந்தா, அந்த அந்த காவல்துறை பேசியிருந்தா இந்த சமுதாயம் இங்க மறைக்காது. ஏன் மறைக்குது? அங்கே அந்த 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 காவல்துறை அங்க எடுத்திருக்கலாம்ல. ஏன் இந்த சமுதாயம் ஏன் இங்க மறைக்குது? அந்த ஆர்வப்பட்டு தானே. அப்ப அவன் அங்க இருந்து அடிச்சு வந்தாலும் இங்கேயும் அந்த அந்த அடி அந்த வண்டிக்காரன் அடிப்பான்ல நம்மள. அந்த சமுதாயம் அந்த அந்த காவல்துறை ஏன் அவரை அங்க பேசல? அந்த ஏன்னா எலமனூர்ல ஏன் பேசல அவரு? ஏன் பேசல? அந்த காவல்துறை பேசியிருக்கலாம்ல. பேசியிருந்தா ஏன் இவங்க பசங்க இங்க மறையல் பண்றாங்க? ஏன் இங்க அடிச்சு அங்க நொறுக்குறாங்க? அங்க பத்து வீடு அங்க அடிச்சு நொறுக்கணும், இங்க ஆயிரம் இருந்தா நியாயம் கேட்டா அதை வந்து கேட்கணும். நம்மளை அடிக்கணும் திருப்பி. அவனை எங்க இருந்தாலும் விரட்டி புடி, இந்த சமுதாயத்தை மட்டும் விரட்டி புடின்னு சொல்லியிருக்கா நாடு. காவல்துறை சொல்லியிருக்காங்களா? இல்ல அதிகாரி எல்லாம் பேசியிருக்காங்களா? அந்த சமுதாயம் மட்டும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அப்படி நம்மளுக்கு. அப்ப நமக்கு மட்டும் நியாயம் இல்லையா? அதை விரட்டி புடி. அதை ஏன் அதை கேட்கல? அந்த சமுதாயத்துல ஏன் அவரை கேட்கல? அந்த பத்து விட்ட ஏன் கேட்கல? அந்த காவல்துறை ஏன் கேட்கல? இந்த மேலிடத்துல ஏன் கேட்கல? இந்த அதிகாரியெல்லாம் அப்ப தூங்குனாங்களா? பேசிக்கிட்டு இருந்தாங்களா? அப்ப இந்த பசு மட்டும் மறைக்க மட்டும் இவனை மட்டும் விரட்டி புடி. இந்த சமுதாயம் அவன் எங்க இருந்தாலும் விரட்டி புடி, துன்படுத்தி அடிச்சு அவனை இழுத்து ரோடு ரோட்டுக்கு விரட்டி பிடிக்கிறாங்க. படிக்கிற பயலுகளை பார்த்து அவங்கள துன்பப்படுத்தி அவங்கள படிக்க விடாம அவன் வாழ்வு நாளெல்லாம் கெடணும்னு இந்த அதிகாரியா கெடுக்கிறாங்க. ஏன் இந்த ஊர்ல கிணறு கட்டையில எல்லாம் அவனை பிடிச்சி பிடிக்க கூடாதா? அவன் அழுது புலம்பி வயக்காட்டுல விடுறேன். எந்த கருவல்ல எவன் எங்கன செத்து கிடந்தானே தெரியல. அதை தேடி பிடிச்சி இந்த காவல்துறை கொடுப்பாங்களா? நம்மளுக்கு ஒப்படைப்பாங்களா? உடனேயே இந்த காவல்துறை நம்மளுக்கு நடவடிக்கை எடுக்கட்டா இந்த சமுதாயம் எப்பவுமே ஓட்டு போடாது. நான் சொல்றேன், எந்த கோர்ட்லனா நான் சொல்லுவேன், ஓட்டு போடாது. நானும் இந்த கட்சியில ஒரு பிரதிநிதியா பெரிய அதிகாரி தான். நான் பார்க்க கேவலமா இருப்பேன், நானும் ஒரு அதிகாரியாத்தே இருக்கேன். நான் எந்த கோடுனாலும் வந்து நான் சொல்லுவேன், இந்த சமுதாயம் ஏன் என்ன செஞ்சுச்சு? எப்ப செஞ்சாலும் அவன் அடிக்கணும், நம்மளை மட்டும் விரட்டி பிடிக்கணும். ஏன் பிடிக்கிறேன்? ஏன் அப்ப நம்ம மட்டும் கேடு கட்ட சமுதாயமா? இந்த சமுதாயத்தை நீ இருக்கே, நீ என்ன வேலை இடத்துல இருந்து என்ன செஞ்சிருக்க? இதை இருந்து ராத்திரில இருந்து விரட்டி பிடிக்கிறேன் என் பிள்ளையில. பச்சை பாலாம் புள்ள ரோட்டுக்கு ரோடு வரப்புக்கு வரப்பு கிடக்கேன். அவன் எங்கட கிடக்கேன்னே தெரியாம இருக்கேன், இன்னும் விரட்டி பிடிக்கிறேன். இதை எழுதி பத்து பேரை எங்க பையனை அரெஸ்ட் பண்ணிருக்கு. இந்த எலமனூர்ல நடந்த பத்து பேரை இதை எழுதி அரெஸ்ட் பண்ணலையே. அப்ப எங்களுக்கு மட்டும் ஏன் அந்த அரசு அப்படி பேசுது? இந்த பூட்டு இந்த கதவு எப்படி உடைச்சிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க.
கண்ணாடி கண்ணாடி.
ஆஹ்
அங்கிட்டு உள்ள போ, உள்ள போ.
அந்த அந்த பாப்பா அங்க இந்த கதவுலாம் உடஞ்சு உடப்பு.